அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to healthy homemade. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் வச்சு கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி பிரெட் பர்கர் சாண்ட்விச் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் முள் எதுவும் இருந்துச்சுன்னா பார்த்து எடுத்துருங்க. ஒரு கப் அளவுக்கு பிரெட் கிரம் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். கொஞ்சம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் உரப்பு வந்து கொஞ்சம் கூட தேவைப்படுச்சுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மசாலாஸ்லாம் வந்து அந்த சிக்கனை வந்து நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் பிசையணும்னு ஆகலை, அது நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணால் போதும். சப்பாத்தி உருண்டை சைஸில் நம்ம வந்து மாவை எடுத்துகிட்டு அதை வந்து லைட்டாக ரோல் பண்ணி ஜஸ்ட் ப்ரெஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து இது மாதிரி இல்லாமல் நம்ம வந்து நக்கட்ஸ் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி அதை வந்து ரோல் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோம்னா ரொம்ப சூப்பரான நக்கட்ஸ் வந்து ரெடி. அது மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங் எல்லாமே வந்து நம்ம இது மாதிரி பர்கர் பேட்டியாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி கொஞ்சமாக அதில் பால் சேர்த்து கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பெப்பர் சேர்த்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டியை முட்டையில் வந்து ரெண்டு சைடும் நல்லா டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முட்டைக்கு பதிலாக மைதா மாவையும் தண்ணியில் கரைச்சி இதுக்கு பதிலாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையில் டிப் பண்ணி எடுத்து ப்ரெட் கிரம்ஸில் நம்ம எல்லா சைடும் ப்ரெட் கிரம்ஸ் கோட் ஆகிற மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலே செய்யும்போது குவான்டிட்டியும் நிறையா இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு வீட்டிலே செய்யுங்க. என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுலேயும் தப்பு கிடையாது. ஸோ இது மாதிரி நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்துகிட்டு இதை மீதி உள்ள பேட்டிஸையும் சேம் ப்ராசஸில் நான் வந்து கோட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டி அதில் போட்டு உடனே வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிடுங்க. டக்குன்னு வந்து அது நல்லா செவந்து போயிடும். ஸோ வந்து ஃப்ளேமை வந்து லோவில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ரெண்டு சைடும் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா செவந்தோடனே நல்லா எடுத்துடலாம். நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ மீதி உள்ளதையும் நான் அதே மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு பேனில் பட்டர் நல்லா தடவிட்டு ப்ரெட் ஸ்லைசஸை வச்சு டர்ன் பண்ணி போட்டுக்கோங்க.
ப்ரெட் பதிலாக நீங்கள் வந்து பர்கர் பன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ப்ரெட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஹோம்மேட் மயோனிஸ் அதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பேட்டி அது மேலே வச்சுட்டு நம்ம பிடிச்ச வெஜ்ஜீஸை வந்து நம்ம அதில் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெங்காயம் தக்காளி மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இன்னொரு சைடு ப்ரெட்லையும் மயோனிஸ் தடவி அதை இது மேலே வச்சு 1 மினிட் நல்லா ப்ரெஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சாண்ட்விச் வந்து ரெடி ஆயிரும். குழந்தைங்களுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அவங்க வீட்லேயே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ளேமை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க.
இதில் வந்து நீங்கள் சீஸ் ஸ்லைஸ் ஆட் பண்ணாலும் ரொம்ப சீஸியாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஆட் பண்ணல, வெறும் சிக்கனும் வெஜ்ஜீஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
கடையில் சாப்பிட்ற மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டான சாண்ட்விச் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செய்யும் போது நம்ம ஏன் கடையில் அவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம், நம்மளே வீட்டில் செய்யலாமே அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலிஸோடு சேர்ந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.